அடுத்த செய்தியாக, சிதம்பரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரைக்கு குடும்பத்தோட ஒரு பெண்மணி, அவர் அண்ணன், அண்ணன் மனைவி, குழந்தைகளோடு போயிருக்காங்க. அங்க குளிச்சிட்டு இருந்திருக்காங்க. அங்கு சில சமூக விரோதிகள் வந்திருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே கஞ்சா அடிச்சிருக்காங்க, போதையிலையும் இருந்திருக்கிறதா தெரிகிறது. இவர்களிடம் சண்டை இழுத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, அந்த பெண்மணி வந்து கையில வந்து கலசத்தை வந்து பச்சை குத்திருக்காரு, குடும்பத்தோட பெண்மணி. அதை பார்த்துட்டு ஒருவர் சொல்லியிருக்காரு, நீ எந்த கட்சியை சேர்ந்தவ, நாங்க ஆண்ட பரம்பரை, இதெல்லாம் எங்களுக்கு கீழே தான் வருது, நீ யாரு அப்படிங்கக்கூடிய மிரட்டி இருக்காங்க. அந்த பெண்மணி வந்து அதை வந்து குமுறலாக ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் கஞ்சா குடிக்கைகளின் போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய தருதலைகளின் கொட்டமும் அதிகமாக இருக்கின்றதா தான் நான் இந்த செய்தியை பார்க்குறேன். பார்க்குறவங்க ஒன்று, அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறதுக்கு நீங்கள்லாம் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு யாராவது பொங்கி வருவாங்க. அதுவும் குறிப்பாக நம்மளுக்கு கமெண்ட்ல வந்து இந்த வெள்ளிக்கிழமை வெறியர்கள் சில பேர் வந்து கமெண்ட்ல அப்படியே கதறு கதறுன்னு கதறுவாங்க. டாய் சங்கி பயில, இந்த பயில, இந்த பயிலன்னு. அவங்களாம் இன்னும் கதறணுங்கிறதான் என் ஆசை. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டு பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணமாக தான் நான் இதை பார்க்குறேன். அந்த வீடியோவை பாருங்க. நான் கூட ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை முதல் தர பார்த்த உடனே யாரோ நண்பர்களோட போகிறவங்க ஜாலியாக ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிட்டு விளையாடுறாங்க, நண்பர்கள் மத்தியில் இந்த மாதிரி ஏதோ ஒரு இதாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். அதுக்கப்புறம் அங்கே அந்த வீடியோவில் வரக்கூடிய சத்தங்கள், பின்னாடி ஒலிக்க பேசப்படக்கூடிய பேச்சுக்கள், அதுக்கப்புறம் கீழே தள்ளி விட்டு ஒருத்தர ஒருத்தரை தாக்குறது, ஃபிசிக்கல் அட்டாக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது தான் இல்லை இது விபரீதமான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுது. அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு அம்மா வந்து ஒரு டிவிக்கு, தந்தி டிவின்னு நினைக்கிறேன், இத்தனைக்கும் அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஊபி சேனல் மாதிரி தான். அந்த எதுக்காக நான் சேனல் பேரை சொல்கிறேன்னா, அந்த சேனல்லையே இப்படி ஒரு செய்தியை போடுறாங்கன்னா அப்போ எவ்வளோ ஒரு வீரியமான விஷயம். நம்ம அடுத்த வரக்கூடிய செய்தியாக நம்ம இப்போ அந்த இன்னொரு செய்தியாகவும் நம்ம அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை பார்க்குறோம். நீங்கள் பாருங்கள், அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு லேடிக்கு, ஒரு பொண்ணுக்கு, படிக்கக்கூடிய பொண்ணுக்கு பிரச்சனை. கடலூர் சிதம்பரத்தை சிதம்பரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பீச்சில் குடும்பத்தோடு போகிறவங்களுக்கு, அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அண்ணா அண்ணி இவங்க இவங்க உறவுக்காரங்க இன்னும் ரெண்டு மூணு ஆம்பளைங்க, சின்ன பசங்க, கை குழந்தைங்க எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ஒரு லீவு நாளாக இருக்கேங்கிறதுக்காக, ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக அவங்க போகிறாங்க. அவங்க நண்பன் நண்பியோட போல, அப்படி போனால் கூட யாரும் கேட்கவும் முடியாது, உச்சநீதிமன்ற உத்தரவு கூட இருக்குது. அவங்க வந்து வேற எதுவும் கும்மாளம் அடிக்கிறதுக்கோ குடிச்சிட்டு போனாங்க, அவங்க போய் குடிச்சிட்டு ரகலை பண்ணாங்கன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்களை குடிக்க அங்கே போய் கடல்ல இறங்கி குளிக்கிறவங்க, அந்த கர கடற்கரையில் இருக்கிறவங்கள பார்த்து ஒரு அப்யூசிவ் லாங்குவேஜில் பெண்களை மதிக்காமல் ஒரு கீழ்த்தரமான வார்த்தையில இவனுங்க ஆரம்பிக்கும் போது, குறிப்பாக அந்த அம்மா பேட்டியில சொல்றாங்க, நீங்க எல்லாரும் போங்க, இந்த ரெண்டு பெண்களை மட்டும் விட்டுட்டு போங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவனுங்க வந்து ஒரு தரிகெட்டத்தனமாக ஒரு எந்த ஒரு சட்டத்திட்டங்களுக்கும் உட்படாம நாகரிகமற்ற ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு நிலைமையில அவங்க இருந்திருக்காங்க பாருங்க. அவன் ஏற்கனவே அவனுடைய செயல்பாடுகளே இந்த மாதிரி பல இதுல இருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனால் அவன் குடிச்சதோட மட்டும் இல்லை, வெறும் சாராய போதை மட்டும் அது என்ன எனக்கு தோணலை. சாராயத்தை தாண்டி அவனுக்கு வேற ஏதோ ஒரு போதை வஸ்துவை உட்கொண்டிருந்தா மட்டும்தான் இவ்வளவு ஒரு கொடூரமான மிருகம் போன்று நடந்துக்க முடியும். குடிக்கிறவன் ஆடுவான், பேசுவான், வேட்டியை வந்து உழுறதை பார்த்துருக்கோம், வேலி முட்டின்னு சொல்லி நம்ம ஊர் சைடில் குடிக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவங்களுடைய அந்த இந்த குழு குரூப்பாக இருக்கும்போது சாதாரணமாக தனியாக இருக்கிற மனிதன் வந்து குரூப்பாக இருக்கும்போது மிருகமாக மாறுவான்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சரி. ஆனால் கை குழந்தையோட போகிறாங்க, மூணு நாலு லேடிஸ் இருக்காங்க, ஒரு அஞ்சாறு ஆம்பளைங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே இப்படி நடந்துக்கிட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ண உடனே ஒரு இருபது பேர் கொண்ட கும்பல் வந்து அவங்களும் மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் நல்ல காலமாக திருநங்கைகள், நம்ம மரியாதையாக இந்த சமுதாயத்தில் நம்ம அவங்கள நடத்தணும். அந்த திருநங்கைகள் அவங்க வந்து காப்பாற்றி தான் இவங்களை அனுப்பிச்சிருக்காங்க. இல்லைன்னா விபரீதமாக நீங்கள் வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மாதிரி கூட அங்கே நடந்திருக்கிறதுக்கு, புருஷன் கண்ணு முன்னாடி, சகோதரன் கண்ணு முன்னாடி இப்படிலாம் நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஹைப்பத்திரிகளாக தானே ஏன்டா அப்படிலாம் பேசுகிற அப்படின்னு யாராவது நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த அந்த சுச்சுவேஷனோட கிராவிட்டி ஆஃப் the சுச்சுவேஷனை பாருங்க. அந்த அளவுக்கு அங்கே வந்து ஒரு போதையின் அடிமையாக மாறி இவனுங்க எவ்வளவு பிரச்சனை செய்கிறானுங்க. இது தமிழகம் எந்த திசையில போறதுங்கிறத இது குறி ஒரு குறியீடாகத்தான் நான் பார்க்கின்றேன். நம்ம ஏற்கனவே இந்த அரங்கத்தில் பேசியிருக்கோம். அண்ணா நகரில் ஒரு சிறுமி எட்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ரெண்டு வருஷம் அந்த பெண் குழந்தை சித்திரவதை பண்ணது. அதுக்காக இந்த ஆட்சி சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்பீலுக்கு, அதுக்கு மூத்த பத்திரிகையாளர் மணின்னு ஒருத்தர் பேசுவார்ல, அவர் ஐம்பது லட்சம் நீங்கள் இவங்க செலவு பண்ணியிருந்தா மட்டும்தான் அந்த கேஸுக்கு வந்து இவங்க அப்பீலுக்கு போக முடியும்னு. இது நம்ம கருத்து கிடையாது, சங்கி கருத்து கிடையாது, திமுகவை தாங்கி பிடித்த மூத்த பத்திரிகையாளரோட கருத்து. என்ன காரணம்? இவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் விட்டு போச்சு. இந்த ஆட்சியாளர்கள் மேலேயும் காவல்துறை மேலேயும் ஒரு பயம் இல்லாத காரணத்தால் தான் இதை போன்ற தரிகட்டத்தனங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது தமிழகத்திற்கு நல்லதல்ல. வருங்கால சந்ததியினர்கள் போற திசையில எந்த மாதிரி போகுங்கிறதுக்கு பத்தி கவலையே இல்லாத ஆட்சியாளர்கள், ஒரு போட்டோ ஷூட் ஆட்சியின் அவலம் இந்த செய்தி.
அந்த பேட்டியில இன்னொரு செய்தியும் சொல்றாங்க அந்த அம்மா. சமூக விரோதிகள் குறிப்பிட்டு சொன்ன வார்த்தை என்னன்னா, இது எங்க ஆட்சி.
கையில எங்க ஆட்சின்னு வேற சொல்றாங்க. எங்க ஆட்சின்னு சொல்றது அவங்க வந்து ஒண்ணு அந்த கட்சிக்காரனா, அவன் திமுக காரனா, எப்படி இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில சம்மந்தப்பட்டவன் மாதிரி, இல்லை கூட்டணி கட்சிக்காரனா? அதோடு இல்லாமல் அந்த கலசம் கு பச்சை குத்தி இருந்ததுக்கு அவன் அதை வச்சு வேற என்ன அபியூசிவாக பேசுகிறான். இது ஜாதி மோதலில் கொண்டு போய் விடாதா?
சிதம்பரம் வேற திரு திருமாவளவனுடைய தொகுதி, எம்பி திருமாவளவன் தொகுதி.
திருமாவளவன் சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், அது வேற. பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களுக்கு ஈக்குவலாக வலுவான இருக்கிற பகுதி. நீங்கள் ரெண்டு பாராளுமன்ற தொகுதி, சிதம்பரமும் சரி மயிலாடுதுறையும் சரி, இந்த ரெண்டு பாராளுமன்ற தொகுதியுமே எங்கள் ஊர் வந்து கரெக்டாக ஓமாம்புலியூர் வந்து ரெண்டு பாராளுமன்ற தொகுதிக்கு நடுப்புற இருக்கிற சின்ன கிராமம். இவங்க வந்து ரெண்டு கம்யூனிட்டியுமே ஈக்குவலாக இருக்கிற அளவில் இருக்காங்க. நாற்பது நாற்பது சதவீதம் அடர்த்தியாக பாப்புலேஷன் இருக்கக்கூடியது. இதில் வந்து ஒரு சின்ன பொறி காட்டுத்தீயாக பரவும். இதெல்லாம் இந்த அரசு உணர்ந்திருக்கா? இதை பற்றிலாம் ஆட்சியாளர்களுக்கு ஏதாவது கவலை இருக்கா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் அது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஃபோட்டோ ஷூட் ஆட்சி இதை இதை பற்றிலாம் அவங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இது.